கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே துள்ளாமல் துள்ளு முள்ளம் சல்லாபமே வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொல்லுதே பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே தேனோடை ஓரமே நீராடும் நேரமே புல்லாங்குழல் தள்ளாடுமே புன்மேனி ராணி ராஜ ராஜ சோழன்னா என ஆடும் காதல் தேசம் நீதா பூவே காதல் தேவே கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே மேடை மேலே நாடகம் இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம் இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன் அங்கங்கு தீயில் நான் வேகிறேன் மோகனம் என் காதல் வாகனம் செந்தாமரை செந்தேன் மழை பொன்மேனி கேளாய் ராணி ராஜராஜ சோழன்னா என காதல் தேசம் மீதான் ராஜராஜ சோழன்னா என காதல் தேசம் மீதான் பூவே காதல் தீவே மண்மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதே உல்லாச பூமி இங்கு உண்டானதே ராஜராஜ சோழன்னா என ஆழும் காதல் தேசம் நீதா பூவே காதல் தீவே